மலையாளத்தில் மம்முட்டியை வைத்து படமெடுத்துக் கொண்டிருக்கிறார் கௌதம் வாசுதேவ் மேனன். மம்முட்டியின் 73-வது பிறந்தநாளை முன்னிட்டு இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருக்கிறார்கள். படத்திற்கு 'Dominic and the ladies purse' என பெயரிட்டிருக்கிறார்கள். கௌதம் மேனன் இதற்கு முன்பு 'டிரான்ஸ்' போன்ற மலையாளப் படங்களில் நடித்திருக்கிறார். மலையாளத்திற்கு சென்று ஒரு படத்தை இயக்குவது இதுவே முதல் முறை. அதிகாரப்பட்ட போஸ்டரில் ஷெர்லாக் ஹோம்ஸ், 007 படத்தின் போஸ்டர்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. ரசிகர்கள் டீகோட் செய்து இது ஒரு டிடெக்டிவ் வடிவிலான திரைப்படமாகாது என எண்ணுகிறார்கள். என்னை நோக்கி பாயும் தோட்டா திரைப்படத்திற்கு பிறகு இசையமைப்பாளர் டர்புகா சிவாவுடன் இணைந்துள்ளார் கௌதம் மேனன். உச்ச நட்சத்திரங்களான மகேஷ் பாபு, அஜய் தேவ்கான், அக்ஷய் குமார் உட்பட பலர் பான் மசாலா விளம்பரங்களில் நடித்திருக்கின்றனர். நடிகர் மாதவனும் இது போன்ற பான் மசாலா விளம்பரத்தில் நடிப்பதை மறுத்துள்ளார். சமீபத்தில் ஒரு பான் மசாலா நிறுவனம் மாதவனை விளம்பரத்தில் நடிக்க கேட்டிருக்கிறார்கள். இந்த விளம்பரத்தில் நடித்தால் ரசிகர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக இருக்கும் எனக் கூறி அதை மறுத்தார். ரஜினி நடித்த 'வேட்டையன்' திரைப்படம் அக்டோபர் 10-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. த.செ.ஞானவேல் இயக்கியிருக்கும் இப்படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். படத்தின் முதல் பாடலான 'மனசிலாயோ' பாடல் செப்டம்பர் 9-ஆம் தேதி வெளியாகிறது. மறைந்த பாடகர் எஸ்.பி.பியின் குரலை ஏஐ தொழில்நுட்பம் மூலம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தியில் வெளியாகி சூப்பர்ஹிட் அடித்த பஞ்சாயத் வெப் சீரிஸின் தமிழ் ரீமேக்காக தலைவெட்டியான் பாளையம் உருவாகியுள்ளது. 8 எபிசோடுகள் கொண்ட இந்த வெப் சீரிஸில் அபிஷேக் குமார், சேத்தன் தேவதர்ஷினி ஆகியோர் நடித்துள்ளனர். அமேசான் பிரைம் OTT தளத்தில் செப்டம்பர் 20-ஆம் தேதி வெளியாகிறது. இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் கோலி சோடா தி ரைசிங் என்ற வெப் சீரிஸ் உருவாகியுள்ளது. இந்த வெப் சீரிஸ் செப்டம்பர் 13-ஆம் தேதி ஹாட்ஸ்டார் OTT தளத்தில் வெளியாகிறது. முதலிரு பாகத்தின் கதாபாத்திரங்களில் கிஷோர், ஸ்ரீராம், பாண்டி, முருகேஷ் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்தியில் கோலி சோடா படத்தின் ரீமேக் தெரியும்.